ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? Welcome to the new video. இந்த வீடியோவில் வந்து நம்ம பேப்பர் கோல்டோட ரெண்டு மெத்தட்ஸ், ஒன்று சாவரன் கோல்டு பாண்ட், இன்னொன்று கோல்டு இடிஎஃப்ஸ், இந்த ரெண்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ரெண்டோட டிஃப்ரென்சஸ் பற்றியும் பார்க்க போகிறோம் டீட்டெயில்டாக. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பேப்பர் கோல்டுக்கும் ஃபிசிக்கல் கோல்டுக்குமான டிஃப்ரென்சஸ், அதோட அட்வான்டேஜஸ் என்ன, அதுக்கப்புறம் அதோட கம்பேரிசன்ஸ் பற்றி ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ சப்போஸ் நீங்கள் பார்க்கலனா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதை பாருங்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். Okay, so without wasting any time வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம sovereign gold bond and gold E T Fs ரெண்டுத்துக்கும் இருக்கிற டிஃப்ரென்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாவரன் கோல்டு பாண்ட்னா என்ன, கோல்டு இடிஎஃப்ஸ்னால் என்னன்றதை பார்க்கலாம். Sovereign gold bond sovereign gold பாண்ட்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ். இதை வந்து Reserve Bank of India issue பண்ணுவாங்க on behalf of the government of India. So இதுக்கு வந்து ஒவ்வொரு லிஸ்டிங் டேட்ஸ் இருக்கும். அந்த லிஸ்டிங் டேட்ஸில் போயிட்டு நீங்கள் பிட் பண்ணி உங்களுக்கு அலாட் பண்ணும், அலாட் கிடைக்கும். அந்த அலாட்மெண்ட் கிடைச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் sovereign gold bonds. Gold E T Fs பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட்டில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா இடிஎஃப்ஸ் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவாங்க இந்த இடிஎஃப்ஸை. அந்த இடிஎஃப்ஸ் வந்து நிறையா இடிஎஃப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இடிஎஃப் தான் வந்து கோல்டு இடிஎஃப். இந்த கோல்டு இடிஎஃபோட ரேட் வந்து அஃப்கோர்ஸ் உங்களோட கோல்டு ஃபிசிக்கல் கோல்டோட ரேட்டோட வச்சு இதோட ரேட் நிர்ணயிக்கப்படும். இதுதான் gold E T Fs. So sovereign gold பாண்ட்ஸ்னால் ஒரு செக்யூரிட்டிஸ், ஒரு பாண்ட்ஸ் மாதிரி. அது என்னன்றதை விரிவாக பார்ப்போம். கோல்டு இடிஎஃப்ஸ்ன்றது it's a simple E T F, it's traded in stock market. S G Bs வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகாது. இதுதான் எஸ்ஜிபிக்கும் கோல்டு இடிஎஃப்ஸோட டெஃபினேஷன். ஓகே.